Recording in progress.
ஆரோக்கிய செய்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுலேருந்து பார்க்க இருக்கிறோன்னா திரும்ப ஸ்லீப் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது ஒரே ஒரு டாபிக் மட்டும். ஸ்லீப்பில் என்ன நம்ம பார்க்க இருக்கிறோன்னா, ஸ்க்ரீன் ஷேர் பண்ணலீங்களா? அந்த ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்லீப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோன்னா, முதல்ல இப்போ ஒரு ஏன் இந்த டாபிக் எடுத்திருக்கோம்? சரியான நேரத்துக்கு பெட்டுக்கு போகணும், சரியான நேரத்துக்கு எழுந்திருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு 11 o'clock போய் படுக்க போகிறேன். ஒரு நாள் இப்போ இன்றைக்கி வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் அலாரம் வச்சு 5 o'clock எழுந்திரிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் பழக்கத்தில் பார்த்திங்கன்னா கரெக்டாக 5 o'clock முழிப்பு வந்துடும். நான் இதுக்கு முன்னாடி இஷ்டத்துக்கு தூங்குவேன், ஆனால் காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவேன். ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போனப்போ ஒரு பழக்கத்துக்குள்ளே வந்துட்டேன். கரெக்டாக 5 o'clock எப்படின்னே தெரியாது எழுந்திரிச்சிருவேன். ஏன்னா இது பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு வந்து சொல்கிறோம். பயாலஜிக்கல் கிளாக்னால் அதான் சர்க்காடியன் ரிதம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த பீனியல் கிளாண்டு, அதில் சுரக்கிற மெலட்டோனிங்கிற ஹார்மோன்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போது நம்ம எப்படி படுத்தாலும் பார்த்தீங்கன்னா, இப்போ பாஸ்டர் சொல்கிறாரு, நான் வந்து 1 மணிக்கு வந்து படுத்தாலும் கரெக்டாக 4:30 மணி 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். இப்போ அது மாதிரி அம்மா சொல்கிறாங்கன்னா நான் இத்தனை மணிக்கு படுத்தாலும் கரெக்டாக 5 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். அப்போ இதற்கு காரணம் என்னென்னா, சரியான நேரத்திற்கு தூங்க போகிறது சரியான நேரத்திற்கு நம்மளை எழுப்பி விட்டுரும். அது ஒரு பழக்கத்துக்குள்ளே வந்துடும். இதுதான் நம்ம வந்து எப்போ முதல்ல எந்த டைம் எழுந்திருக்கிறது கரெக்டான டைம். ஒரு டைம் இருக்கும்ல, இந்த டைமில் எழுந்திரிச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் 5 o'clock நானே எழுந்திரிச்சிருவேன். எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். நான் படுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு படுத்திருப்பேன். 5 hours தான் தூக்கம். ஆனால் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சிடும். அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். நான் பாட்டுக்கு என்னுடைய ஒர்க்கை பார்ப்பேன். பகலில் ஒன்றும் தூக்கம் வராது. ஆனால் நான் 11 மணிக்கு படுத்திருப்பேன். 4:45க்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்து என்னை எழுப்பி விட்ருவாங்க. ஆனால் நான் வழக்கமாக படுக்கிறது 12 மணிக்கு, 5 மணிக்கு எழுந்திரிச்சிடுறேன். 5 மணிக்கு எழுந்திரிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். அந்த நாள் எனக்கு தூக்கமே வரல. ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் 11 மணிக்கே தூங்கிடுறேன். ஆனால் நான் எழுந்திரிச்சது எப்போனா 4:30 4:45க்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்து என்னை பாஸ்டரே ஃபோன் அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. பாஸ்டர் ஃபோன் அடித்து என்னை எழுப்பி விட்டார். நான் எழுந்திரிக்கிறதுக்கே எழுந்திரிக்கும் போதே என்னால் ரொம்ப எழுந்திரிக்க முடியாது, பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு 15 நிமிஷம் தூங்கியிருந்தேன்னா 5 மணிக்கு நான் ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சிக்க போகிறேன். ஆனால் நான் 4:30 4:45க்கு என்னை எழுப்பி விடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்திரிப்பேன். சரி பாஸ்டர் ஆச்சே, ஃபோன் எடுத்து பார்த்துட்டு வேறு வழி இல்லாமல் எழுந்திரிச்சு என்னங்க பாஸ்டர் பேசுகிறேன். பேசிட்டு அதுக்கப்புறம் ஓகே, முழிச்சிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் நார்மலாக இல்லை. நான் 5 மணிக்கு எழுந்திரிச்சப்போ கரெக்டாக 5 மணிக்கு எழுந்திரிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுக்க எனக்கு தூக்கம் வரல, ஒன்றும் இல்லை, நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். திரும்பி அடுத்த நாள் தூங்குறேன், திரும்ப அடுத்த நாள் 5 மணிக்கு இது. ஆனால் இந்த பாஸ்டர் பண்ண ஒரே ஒரு விஷயத்தினால 4:30 to 4:45 என்னை எழுப்பி விட்ட தூக்கத்தினால பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சு உட்காந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எனக்கு மயக்கமாக வருது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. திரும்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் படுத்து தூக்கமாக வருது, அப்புறம் ஏதாவது குடிக்கணும்னு தோணுது, அப்புறம் மதியம் வீட்டுக்கு வந்தால் தூக்கம் வருது, திரும்ப படுத்து தூங்குறேன். இதுக்கு என்ன காரணம்? ஸோ ஏன் வந்து நம்ம சரியான நேரத்துக்கு படுக்கணும்னு சொல்கிறோம், சரியான நேரத்துக்கு எழுந்திருக்கணும்னு சொல்கிறோம்? ஏன் இந்த நடுவில் இன்பிட்வீன் எழுப்பி விட்டால் மட்டும் நம்ம 5 பார்த்தீங்கன்னா மொதல் நாள் 5 மணி நேரம் தூங்கியிருக்கேன், ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5.75 மணி நேரம் தூங்கியிருக்கேன், ஆனால் எனக்கு நார்மலாக இல்லை, மயக்கமாக வருது, தூக்கமாக வருது. இதற்கான என்ன காரணம்? முதல்ல ஸ்லீப் சைக்கிளை பார்ப்போம். இப்போ நம்ம வந்து போய் இந்த ஸ்லீப்பில் வந்து 2 வகையான ஸ்லீப் இருக்குது, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று REM. REMனா கண்ணை தூங்குவோம், ஆனால் கண் உள்ளே ஆடிக்கிட்டே இருக்கும். ரேப்பிட் ஐ மூமெண்ட், கண்ணு உள்ளே ஆடிக்கிட்டே இருக்கும், இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும், ஆனால் நம்ம தூங்கிட்டு இருப்போம். இது ஒரு வகையான ஸ்லீப். இன்னொன்று NREMனு ஒரு ஸ்லீப் இருக்குது, அது தூங்குவோம் ஆனால் கண்ணு ஆடாது, நான் ரேப்பிட் ஐ மூமெண்ட், அதான் NREM. கண் ஆடாத ஸ்லீப் தான் டீப் ஸ்லீப். கண் ஆடுற ஸ்லீப் வந்து நல்ல ஸ்லீப் இல்லை. இப்போது ஒரு சின்ன வயசு பிள்ளை இருக்குது, ஒரு 10 வயசுன்னா அது பார்த்திங்கன்னா NREMங்கிற டீப் ஸ்லீப், நல்ல உறக்கம். அந்த உறக்கத்தில் தான் நம்மளுடைய உடல் செல்கள், காயங்கள் எல்லாம் ஆறுது, எல்லாம் புத்துணர்ச்சி பெறுது, நம்ம மூளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எல்லாம் பண்ணுறதுக்கு NREM. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா 2 hours தூங்குவாங்க சின்ன வயசில். ஏஜ் ஆக ஆக 60 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா அரை மணி நேரம் தான் இருக்கும். அந்த டீப் ஸ்லீப்பை ஒரு மனுஷனுக்கு அரை மணி நேரம் தான். இந்த டீப் ஸ்லீப்பில் இப்போ பக்கத்தில் பஸ்ஸு போனாலும் சரி, இல்லை ட்ரெயின் போனாலும் சரி, வெடி போட்டாலும் நமக்கு தெரியாது, நல்லா தூங்குவோம். ஆனால் இந்த REM ஸ்லீப்புன்னு கண் ஆடுது பார்த்தீங்களா, இதில் தான் கனவுலாம் வரும். நம்ம கனவு காண்றோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த REM ஸ்லீப்பில் தான். இது வந்து ரொம்ப டீப் ஸ்லீப் இல்லை. பக்கத்தில் ஏதாவது ஒரு கோழி கூவுனா கூட டப்புன்னு எழுந்துச்சு, நாய் குலைச்சா கூட எழுந்திரிச்சிருவோம். இது வந்து REM sleep. இப்போ நான் போய் படுக்கிறேன், படுத்த உடனே எனக்கு என்ன தூக்கம் வரும்னா NREM தான் வரும். அதில் 3 ஸ்டேஜ் இருக்குது, நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம், அந்த டெப்த்தெல்லாம் வேணாம். ஸோ எடுத்தோடனே இந்த முதல் ஹாஃப் படுத்ததுலேருந்து நடுஜாமம் வரைக்கும் முதல் பாதியாக பிரிச்சுக்கோங்களேன். தூக்கத்தை வந்து இரவை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. முதல் பாதியில் தான் இந்த NREMங்கிற ஆழ்ந்த நித்திரை வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். பிடிந்த அடுத்த ஆஃப் இருக்குது பாருங்கள். அதாவது இப்போ உதாரணத்துக்கு 1 மணிக்கு அப்புறம், இப்போ நம்ம 10 மணிக்கு படுக்கிறோம்னா 10 to 1, 1 to 4, 1 to 5 வச்சுக்கோங்க. இல்லை 10 to 1.30, 1.30 to 5. இந்த ஸ்லீப் வந்து பொதுவாக வந்து டீப் ஸ்லீப் இருக்காது. ஸோ முதல் ஹாஃப் தான் நல்ல டீப் ஸ்லீப்பில் இருக்கும். இப்போ முதல்ல நான் படுக்கிறேன், படுத்தோன்னே என்ன தூக்கம் வருதுன்னா NREM தூக்கம் வருது, நல்லா ஆழ்ந்த உறக்கம். படுத்த அடுத்த 5 நிமிஷத்தில் தூங்கிடுவோம், நல்ல பிரச்சனை இல்லாதவங்க படுத்தோன்னே தூங்கிடுறோம். 90 நிமிஷம் இந்த தூக்கம் போகும்.
90 நிமிஷம் முடிஞ்சோடனே REM stop ஆகிடும். திருப்பி சாரி NREM stop ஆகிடும். என்ன தூக்கம் வரும்னா REM தூக்கம் வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? ஸ்லீப் 2 pattern, NREM REM, NREM REM, இது மாதிரி ஒரு 5 சைக்கிள் சுற்றிக்கிட்டே இருக்கும். முதல்ல நான் படுக்கும்போது NREM, ஆழ் உறக்கத்துக்கு போகிறேன். இது எவ்வளோ நேரம் நீடிக்குன்னா 60லேருந்து 90 நிமிஷம் நீடிக்கும். 90 நிமிஷம் முடிஞ்ச உடனே திரும்ப NREM REM start ஆகும். REM ஒரு 60 நிமிஷம் போகும். அது முடிஞ்சோடனே திரும்ப NREM start ஆகும். திரும்ப REM வரும், திருப்பி NREM வரும். இப்படி தூக்கம் என்ன பண்ணுன்னா அந்த சைக்கிள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஆழ் நித்திரை மேலோட்டமான நித்திரை, ஆழ் நித்திரை மேலோட்டமான, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது நான் வந்து ரொட்டீனாக 5 o'clock எழுந்திருக்கிறேன்னா என்ன பண்ணுவேன்னா, இந்த NREMங்கிற தூக்கம் முடிஞ்சு REM start ஆகிறதுக்கு நடுவில் எழுந்திருப்பேன். அப்படி இல்லைன்னா REM முடிச்சுட்டு NREM start ஆகிறதுக்கான தூக்கம். அப்போ 2 தூக்கத்துக்கு நடுவில் நான் எழுந்திரிச்சிட்டேன்னா நான் எப்போ எழுந்திரிச்சாலும் சரி நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். புரியுதுங்களா கான்செப்ட்டு? ஒரு தூக்கத்துக்கும் ஒரு பேட்டர்ன், ஒரு சைக்கிளுக்கும் இன்னொரு சைக்கிளுக்கும் நடுவில் உள்ள கேப்பில் நான் டெய்லி 5 மணிக்கு எழுந்திருக்கிறேன், இல்லை பாஸ்டர் டெய்லி 5 மணிக்கு எழுந்திருக்கிறாரு, இல்லை சுமதி சிஸ்டர் 5 மணிக்கு எழுந்திருக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, அந்த நாள் நல்லா போகும். ஆனால் யாரோ ஒருத்தர் ஃபோன் அடிக்கும்போது நான் NREM தூக்கத்துக்கு நடுவில் இருக்கிறேன், இல்லை REM தூக்கத்துக்கு நடுவில் இருக்கிறேன், அந்த நேரத்தில் எனக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா நான் எழுந்திரிச்சு ரொம்ப நேரம் ஒரு 6 மணி நேரம் தூங்கியிருந்தாலும் சரி, இல்லை 7 மணி நேரம் தூங்கியிருந்தாலும் இந்த 2 தூக்கத்துக்கு நடுவில் எழுப்பி விட்டால் அந்த நாள் எனக்கு நல்லா போகாது. சர்ச்சில் வந்து தூங்குவேன், மேலே பாஸ்டர் பிரசங்கம் எடுக்கும்போது தூங்குவேன். அப்போது நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முதல்ல சரியான நேரத்துக்கு தூங்குற பழக்கத்தை உண்டாக்கிக்கோங்க. அடுத்தது சரியான நேரத்துக்கு எழுந்திருக்கிற பழக்கத்தை உண்டாக்கிக்கோங்க. அது அலாரம் கிளாக் வைக்காமலே எழுந்திருக்கிறது, அது ஒரு கொஞ்ச நாள் பழகினாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அலாரம் வச்சு எழுந்திருப்பீங்க. எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுக்க ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். இதுதான் நம்ம கற்றுக்கிற வேண்டியது என்னென்னா, கரெக்டான டைமுக்கு படுங்க, கரெக்டான டைமுக்கு எழுந்திரிச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் தூங்கினாலும் இந்த இன்பிட்வீன் அந்த REM ஸ்லீப்போடைய நடு இல்லை NREM sleep நடுவில் முழிச்சிங்கன்னா பிரச்சனை. அது மாதிரி நைட்டு போகும்போது ஃபோனை முடிஞ்ச வரைக்கும் சைலண்ட்டில் போட்டுருங்க, சைலண்ட்டில் போட்டுருங்க. ஏன்னா டூ not disturb மோடில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கால் வந்தாலும் அது கால் டைவர்ட் பண்ண. நான் என்ன பண்ணுவேன்னா என்னோடய ஃபோனை கரெக்டாக 10:30 to 6:30 எப்போவுமே டூ not disturb மோடில் தான் இருக்கும். ஒரு 5 நம்பர் மட்டும்தான் வந்து ஆன் பண்ணி வச்சுருப்பேன். மற்ற எல்லாமே யார் ஃபோன் அடித்தாலும் எனக்கு வராது, ஹாஸ்பிட்டலுக்கு போய்டும். சரி, வேறு வழியே கிடையாது. இல்லைன்னா நம்ம வந்து தூக்கணும். யார் எவ்வளோ பெரிய ஆள் அடித்தாலும் சரி ஃபோன் எனக்கு வராது. நான் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம வந்து வாழ்க்கையில் சாப்பாடு தண்ணி முக்கியம் அளவுக்கு தூக்கம் முக்கியம். ஸோ தூக்கத்துக்கு என்ன பண்ணுவோம்னா முக்கியத்துவம் கொடுப்போம். அதனால் சரியான நேரத்தில் படுத்து சரியான நேரத்தில் எழுந்திருக்கிற பழக்கத்துக்குள்ளே வருவோம். நீதிமொழிகள் 6:9-11.
சோம்பேறியே, நீ எவ்வளோ நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிபோக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். அதே போல் நம்ம ஓய்வு நாளில் என்ன பண்ணுறோன்னா, மற்ற நாளில் காலேஜுக்கு போனோம், ஸ்கூலுக்கு போனோம், கரெக்டாக 6 மணிக்கு ஃபோனை வச்சு எழுந்திரிச்சு 6:30க்கெலாம் கீழே வந்துடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஓய்வு நாளில் யாரும் எழுந்திருக்கிறது இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி தானே கரெக்டாக ஒன்றும் கரெக்டாக எழுந்திருக்கணும், இல்லை ஒரு அலாரம் வச்சாது எழுந்திரிக்கணும், இல்லை ஒரு அரை மணி நேரம் வேணால் தூங்கலாம், எக்ஸ்ட்ரா வேணால் தூங்கலாம். ஆனால் அன்னைக்கு எழுப்பி விட்டாலும் எழுந்திருக்கிறது இல்லை, ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கிறது. இதனால் ப்ரேயர் டைம் குறையிறது. பிள்ளைகள் வந்து இந்த மாதிரியான ஒரு பழக்கத்துக்குள்ளே தான் வர்றாங்க. ஸோ ஓய்வு நாளுங்கிறது ஓய்வெடுக்கிறதுக்கான நாள் அல்ல. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நாமளும் சரி, பிள்ளைகளும் சரி. ஓய்வு நாளுங்கிறது கடவுளுக்கான நாள். அந்த ஓய்வு நாளுங்கிறத ஓய்வெடுக்கிறதா நினச்சிக்கிட்டு தூங்கக்கூடாது. ஸோ சரியான நேரத்தில் என்ன பண்ணணும்னா எழுந்திருக்க பழகிக்கணுங்கிறது தான் நம்ம கற்றுக்கொள்கிறது. அப்போது சரியான நேரம், அது ஓய்வு நாளாகட்டும், இல்லை காலேஜ் போகிற நாளாகட்டும், பள்ளிக்கு போகிற நாளாகட்டும், வேலைக்கு போகிற நாளாகட்டும், கரெக்டான டைமுக்கு படுத்து கரெக்டான டைமுக்கு எழுந்திருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கிட்டோம்னா அந்த நாள் முழுக்க நமக்கு நல்ல ஆசீர்வாதமாக இருக்கும். வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் போதகருக்கும் சபையோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். இப்பொழுதும்.